ஒரு பாஸ்டருடைய மனைவி கடந்த நாட்களிலே அந்த பாஸ்டரும் அவர்களும் கல்யாண நாள் அன்றைக்கு, கல்யாண நாள், திருமண நாள் அன்னைக்கு தான் திருமண நாள். அந்த ரெண்டு நாளும் அவங்க வந்து தன்னுடைய மகள் வந்து கேட்குறாங்க, நானும் வரட்டுமா அப்படின்னு. இல்லை வேண்டாம் வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. போகிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய விபத்து. அந்த விபத்துல கரெக்டாக அந்த பாஸ்டர்மா இருந்த இடத்துல வண்டி வந்து அப்படியே அடிச்சு அப்படியே அவங்க அந்த இடத்துல அப்படியே இறந்து அவருடைய கையில் அப்படியே சாஞ்சிடாங்க. ஆனா அன்னைக்கு வந்து காலையில உங்களோட கொஞ்சம் தனியா நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வா பேசல அப்படின்னு சொல்லி உடனே கூட்டிட்டு போனா, இல்லை என்னமோ உங்களுக்கு இது வரைக்கும் நான் திருப்தியா ஒரு உண்மையான மனைவியா இருந்தேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன், உண்மைதானே அப்படின்னு. ஆமா உங்ககிட்ட நான் ஒரு குறையும் கண்டுபிடிக்கலையே அப்படின்னு. சரி சரி அது போதும் எனக்கு, உங்களுக்கு முன்னாடி உங்களோட நான் திருப்தியா உங்களுக்கு உண்மையா திருப்தியா இருந்தேன் அப்படின்றத நான் வந்து நம்புறேன், சந்தோஷப்படுறேன். ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட் அது எல்லாத்துலேயும் அவங்க தொடர்ந்து வந்து இந்த மாதிரி நான் உங்களை விட்டு பிரிவேன், உங்களை விட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டே வந்திருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவர்கள் மரித்து அந்த அந்த பாடியை எடுத்துட்டு வரும்போது எத்தனை பேச்சு, எத்தனை வார்த்தை. எப்படி இன்னும் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் பார்க்கலையா, ஆண்டவருக்கு தெரியாதா, எப்படி ஆக்சிடென்ட்ல இறந்தாங்க, கர்த்தர் காப்பாற்ற வேண்டியதானே, என்னென்னமோ வார்த்தை. ஆனா இந்த ஊழியக்காரருடைய மனசு மட்டும் என்ன பண்ணலைன்னா அப்படி கொஞ்சம் கூட சனலம் அடையவே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க மரிக்கிறதுக்கு முன்பாகவே பல விசை வந்து எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற, எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற. ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த திருமண நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடு ஒன்று எக்ஸிபிஷன் போட்டுருந்தாங்க, ஒரு வீடு வாங்குறதுக்கு. சரி இது வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த அந்த சாம்பிளுக்காக ஒரு வீடு கட்டிப்பாங்கல்ல முன்னாடி, இந்த வீட்டு மாதிரி தான் கட்டித்தர போறோம்னு. அந்த வீடு ரொம்ப அழகா இருந்த உடனே இந்த பாஸ்டம்மா என்ன கேட்டிருக்காங்கன்னா, என்ன ஏன்பா இந்த வீடே இவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொன்னா, பரலோகத்தினுடைய வீடு எவ்வளோ ரொம்ப அழகா இருக்கும்ல, நம்ம அந்த வீட்டுக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் அவங்க வாயின் மூலமாகவே நான் வந்து இந்த உலகத்தில் என்னுடைய ஓட்டம் முடிஞ்சிருச்சு, என்னுடைய ஊழியம் முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த அடக்க ஆராதனைக்கு வந்திருக்கிற நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறி, நிறைய ரட்சிக்கப்படாதவங்க எல்லாம் என்னென்னமோ திட்டுறாங்க. ஆனா இந்த ஊழியக்காரர் மட்டும் அவருடைய மனதுல என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், என் மனைவி இந்த ஆக்சிடென்ட்ல இறந்தாங்க அப்படின்றதுக்காக ஆண்டவர் என்னை கைவிட்டாரு, ஆண்டவர் என் கூட இல்லை, ஆண்டவர் என்னை வெறுத்துட்டாரு, நான் தப்பு பண்ணிட்டேன், இல்லைன்னா இவங்க சொல்றது மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது, என் கூட ஆண்டவர் இருக்கிறாரு, இந்த காரியம் அவருடைய அனுமதியோடு தான் நடந்திருக்கிறது, அவர் எடுத்துட்டு போகிறத உரிமை பாராட்ட வேண்டிய அவசியம் எனக்கு. ஆண்டவருடைய பிள்ளைகளை, யாருக்கு என்ன ஒப்பீனியன் வேணாலும் இருக்கட்டும், பிரதர் சிஸ்டர், யாருக்கு என்ன ஒப்பீனியன் வேணாலும் இருக்கட்டும், அம்மா யார் என்ன வேணாலும் பேசட்டுமே, என்ன வேணாலும் பேசட்டும், உங்களுக்கு நடக்கிறத குறித்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசட்டுமே, வாய். ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு பேசுகிறார். அவங்க வாயில பேசுகிறதை குறித்து நீங்க ஒன்னும் நீங்க வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வேணும், உங்களுக்கு ஒரு பெரிய கான்பிடன்ட் வேணும். ஊர்ல இருக்கிற அத்தனை பேர் அத்தனை விதமா பேசினாலும் உங்க இருதயத்தின் ஆழத்துல இந்த ஒண்ணு மட்டும்தான் வரணும். இந்த ஆசீர்வாதத்தை வச்சு நீர் என் கூட இருக்கிறீர் இல்லை என்றதை கண்டிப்பாக நான் கணிக்க மாட்டேன். நீர் என் கூட தான் இருக்கிறீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அதைத்தான் ரோமரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தினுடைய 36வது வசனத்தை வாசிக்கும் போது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலையும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறோமே. கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது என்று நான் நிச்சயித்திருக்கிறேன். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறோமா நம்ம? ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி அப்பாவை பார்த்து, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். நிறைய காயப்பட்ட உள்ளத்தை கர்த்தர் தேற்றி கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் உங்களுடைய முதுக தட்டி கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்கிறார், இல்ல மகனே நான் உன் கூட தான் இருக்கிறேன், இல்ல மகளே நான் உன் கூட தான் இருக்கிறேன். பெத்த அம்மாவே என்ன பார்த்து சொல்றாங்க, உன் கூட கடவுளே இல்ல, உன் கூட கடவுளே இல்ல. கணவனார் என்ன பார்த்து சொல்றாரு, உன் கூட கடவுள் இருக்கிற மூஞ்சியை பாரு, அந்த மூஞ்சி பே அரைஞ்சது மாதிரி இருக்குது, அந்த மூஞ்சில ஒரு வெளிச்சமே இல்லை, உன் கூட கடவுள் இருந்தா உன் முகம் இப்படியாடா இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லலாம். வெளி தோற்றத்தை பார்த்து சுற்றி இருக்கிற சொந்தங்களும் நண்பர்களும் ஆண்டவர் உன் கூட இருக்கிறார் இல்லைன்றதை அப்படியே டிசைட் பண்ணலாம். கடந்த நாட்களிலே வந்த தோல்வியை பார்த்து அவங்க அப்படிதான் சொன்னாங்க, உன் கூட கடவுள் இல்லவே இல்லை. என் கூட பாத்தியா கடவுள் இருக்கார், அதனால தான் நான் நல்லா இருக்கிறேன். என் கூட பாத்தியா கடவுள் இருக்கார், அதனால தான் நான் இந்த ஆசீர்வாதத்தை வாங்கினேன். உன் கூட கடவுளே இல்லை, ஆண்டவரே உன் கூட இல்லை. ஆனா ஆண்டவர் மட்டும் இந்த உபவாச ஜெபத்துல உங்க பக்கத்துல வந்து இதெல்லாம் நடக்கிறத வச்சு உன் கூட நான் இருக்கிறேன் இல்லைன்றதை நீ ஏன் டிசைட் பண்ணணும்? இதெல்லாம் நடக்காததுனால உன் கூட நான் இல்லை அப்படின்றத நீ ஏன் முடிவுக்கு வர்ற? ஹல்லேலூயா. நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகல, நான் உன்னை கைவிடல. கைகளை உயர்த்தி தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் சொல்லுங்க அப்பா பார்த்து. சொல்ல சொல்ல அந்த மகிமை உங்க தலை மேல இறங்கட்டும். நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க ஒரு வல்லமை உங்க மேல, ஒரு தைரியம் உங்களை தேடி வருது, ஒரு பலன் உங்களை தேடி வருது. ஸ்தோத்திரம். அப்பா பார்த்து அதை மட்டும் சொல்லுங்க, இது எனக்கு போதும் ஆண்டவரே, மரணம் வரைக்கும் இது எனக்கு போதும், நீர் என் கூட இருந்தா போதும் ஆண்டவரேன்னு சொல்லி.